ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் செடி போட்டிருந்தோம். அதெல்லாம் வளர்ந்துடுத்து, நல்லா வளர்ந்துருக்காங்க. இப்போ எல்லாம் ஒன்று ரெண்டு எல்லாம் காய் விட ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் உரம் போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே தண்ணி லைட்டாக பாய வச்சுட்டே இருந்தால் கொஞ்சம் நல்லா காய் காய்ச்சிட்டே இருக்கும். ஸோ சொன்ன போல் இது ஒரு மூணு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. இது காய் செடி வளர்ந்து காய் காய்க்கிறதுக்கு. கிட்ட காட்டுறேன். உரம்லாம் இருக்குது.
இங்க தண்ணி லீக் ஆகுது.
போடு போடு போடு. இங்கெல்லாம் வெண்டைக்காய் காய்ச்சிட்டாங்க. கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. நம்ம போட்டு செடி போட்டு ஓரளவுக்கு வெண்டைக்காய் ஓரளவுக்கு வந்துடுது. ஸோ அப்படியே பாருங்கள், இது நம்ம வீட்டுக்கு அப்படியே தேவையான வெண்டைக்காய் இருக்குது. அப்படியே நம்ம வீட்டுக்கு பறிச்சு வேண்டியது தான். எரு போட்டதுனால இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி விடலான்னு இருக்கோம். தண்ணி வந்துட்டோம் கிட்ட. உரம் போட்டிருக்கோம். இன்றைக்கி அப்படியே கொஞ்சம் இயற்கை உரம் தான் இதெல்லாம் போட்டிருக்கோம். கொஞ்சம் தண்ணி அப்படியே பாய வச்சுட்டுனா இன்னொரு கொஞ்சம் நல்லா செடி நல்லா வளரும், காயும் கொஞ்சம் காய்ச்சிட்டு இருக்கும். செடி பாருங்கள், ஒன்று ரெண்டு பூ பூ எடுக்குது, ஒன்று ரெண்டு. தண்ணி பாஞ்சிட்டே இருக்குது. கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு கால் மணி நேரம் அது போல் ஆகும் தண்ணி பாயறதுக்கு. வெண்டைக்காய் காய்ச்சிருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பீர்க்கங்காய் வெள்ளரிக்காய் போட்டிருக்கோம். அது இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக கொடிலாம் ஓட்டிகிட்டு இருக்குது. அது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். இப்போ இது போடுறதுக்கான கொஞ்சம் ஈல்டு நம்ம ஒரு நாள் சாப்பிட்ற ஆளுக்காவது ஒரு நாளைக்கு வந்துடுச்சு. அதே பெரிய விஷயம், சந்தோஷமாக. Thanks for வாட்சிங்.